இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த பேராற்றலாய் இறை அமர்ந்து பெருமிதமாய் இறை அமர்ந்து யுகமறியா யுகமாற்றம் காண கலியுகமாறி நல் தர்ம யுகம் மலர தவசிவ சீலர்களெல்லாம் அமர்ந்த அகத்தியன் வடிவமைத்து அனுக்கிரக நாயகனாய் தலைமை மாமுனியாய் அமர்ந்த தபபீடத்தின் சிவபீடத்தின் சிவமகா சித்த பீடத்தின் உயர் பீடத்தின் உன்னத பீடத்தின் கணங்களை வணங்கி கன்னிமூல ஆனைமுகனை வணங்கி சிவபண சித்தர்களை எல்லாம் வணங்கி சீர்மிகும் எல்லைவாழ் தெய்வங்களை வணங்கி பிரபஞ்ச பேராற்றல்களை ஒரு உருவாய்க் கொண்ட உயர் உருவாய்க் கொண்ட உத்தம உருவாய்க் கொண்ட அற்புத சிவலிங்க திருமேனிதனை தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி அருளாசியை பேராசியை பெருமகா ஞான ஆசியை உயர் சூட்சமமாக பெற்ற நூல்வழி அற்புதமாக வையகம் முழுவதும் அற்புதமான ஞான நிலைகளை பறைசாற்றி நிற்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான புதையல் வழி பெற்று கொடுத்த பெருமுனி உடனிருக்க ஆனை முகன் முன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற பல்லவ தேய அத்தகைய நூல் வழி அருளுகின்ற விஸ்வமித்ர மகரிஷியை அழைத்து உயர் நூல்வழி உன்னத நூல்வழி உத்தம நூல்வழி உயர் சபையின் அற்புதமான இயல் சூட்சமத்திலே உயர் சபையாக உன்னத சபையாக கண்டமர்ந்த நிலையிலே இயல்பு நிலையிலே சபை வளர்கின்ற கிளை சபை காணுகின்ற வருங்காலங்களில் குறுகிய காலங்களில் நிகழ இருக்கின்ற மாற்ற நிகழ்வுகளை பற்றி அருள விஸ்வமித்ர மகரிஷியின் திருவடி பணிந்து திருத்தாள் வணிகிறோம். விஸ்வமித்ர மகரிஷியே நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் இயல்பு நிலைகளை எடுத்தியம்ப உயர் சூட்சமமாய் அமர்ந்த உயர் சித்தனே போற்றி போற்றி. விஸ்வமித்ராய நமோ நமக.
உருவாய் அருவாய் ஞானத்தின் முதல்வனாய் அங்கமர்ந்து அனைவரையும் என்னுடன் கூடிய அனைவரையும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் ஆனைமுகனை வணங்கி இல்சபை கண்டு உலகிற்கே பறைசாற்றும் வரையிலே பிரபஞ்ச சபையாக மாற்றி அமர்ந்து ஆசானாக திகழக்கூடிய வாலை சித்தரையும் வணங்கி எல்லாம் நீரே எமக்கும் நீரே அனைத்திற்கும் நீரே என்று திருநீற்று சாம்பலை தன்னுள்ளே பூசி சிவ வடிவமாக நிற்கக்கூடிய அகத்திய பெருமானும் எனது குருவுமாகிய அகத்திய பெருமானை வணங்கி அனைத்து பிரபஞ்ச இயக்கங்களுக்கும் ஆட்சி பொறுப்பேற்று கலியுக மாற்றத்திற்காக இங்கு சபை அமைத்து தந்த சிவபெருமானின் மைந்தனையும் குருவுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய பிரபஞ்ச குருவாக விளங்கக்கூடிய எமது அழகன் முருகன் அவரையும் வணங்கி வாலை சித்தர் வினவிய இவ்வினாவிற்கான பதில் பகிர்கிறேன் விஸ்வாமித்திரன். இச்சபை என்று ஒன்று உருவாக்கப்பட்டமைக்கு என்ன காரணம், எதற்காக என்பதை நாம் பல முறை விவாதித்திருந்திருந்த பொழுதிலும் சபை என்று உருவாக்கியதற்கான மூல காரணமே கலியுக மாற்றம் என்பது அனைத்தும் அனைவரும் இங்கு வருபவர்களும் இதை கண்டு வியந்தவர்களும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் தெரிந்ததே. கலியுக மாற்றம் என்பது ஏதோ ஒரு சொல்லிலே, ஒரு வார்த்தையிலே, ஒரு ஏட்டிலே எழுதி அழிப்பதைப் போல் அன்று நிகழவிருக்கும் துர்நிகழ்வுகளையெல்லாம் அழித்து நல் நிகழ்வுகளாக மாற்றம் காணக்கூடிய நிலையிலே அனைவரையும் அமர வைத்து அகத்திய பெருமான் முன்னே அமர வைத்து திருமுருகனின் ஆசியை பெற்று தந்து சிவபெருமானின் ஆசிகளால் அவர்களை அலங்கரிப்பதன் மூலமாகவே ஒரு கலியுக மாற்றம் நிகழப்பெறும் என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். களிமாற்றம், கலியுக மாற்றம் என்பது ஏதோ ஒரு ஏதுவான செயலோ அல்லது இலகான செயலோ அல்ல. அது பெரும் பிரபஞ்ச இயக்கங்களை கொண்டு நிகழவிருக்கும் மகா செயல். பிரபஞ்ச இயக்கத்தையே தன்னுள்ளே அடக்கி எப்பிரபஞ்சம் கலியுக மாற்றம் காண வேண்டும் என்ற நிலையிலே அப்பிரபஞ்சத்திற்குள் பல பிரபஞ்சங்கள் வந்து அடங்கிய பிறகே கலியுகம் மாறும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இப்பொழுது முன்னே கூறிய சொற்றொடரிலே ஏதேனும் குழப்பங்கள் இருந்தால் மற்றொரு முறை கேளுங்கள். இதற்கான விளக்கங்கள் அவரவருக்கே மனதிலே இயம்பி வந்து நின்று அதை புரிய வைக்கும். எப்பிரபஞ்சம் கலியோக மாற்றத்தை காண வேண்டும் என்று திருமுருகப் பெருமானும் வாலை சித்தரும் எண்ணுகிறாரோ அப்பிரபஞ்சத்திற்குள் மற்ற பிரபஞ்ச இயக்கங்கள் எல்லாம் ஒன்று கூடி அப்பிரபஞ்சத்திற்கு வந்து களி மாற்றத்தை செய்துவிட்டு அவை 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 இயல்பு நிலைக்கு சென்றுவிடும், அப்பரிமாணங்களுக்கு சென்றுவிடும் என்பதையே நான் உரைத்திருந்தேன். அதேபோல் பல யுகங்களாக தவமிருந்து பெற்ற முதல் பிரபஞ்சமே நம் பிரபஞ்சம்தான் கலியுக மாற்றத்திற்காக. இதை போல பல நூறு பிரபஞ்சங்கள் காத்திருக்கின்றன என்பதே உண்மை. அதையும் இவ்வாலை சித்தரே இப்பிரபஞ்சத்திலிருந்து அங்கு சென்று நிகழ்த்தப் போகிறார் என்பதும் மற்றொரு உண்மையையும் இங்கு உரைக்கிறேன்.
இது ஏதோ காண்பதற்கும் கேட்பதற்கும் சொற்றுடரும் திரைப்படத்தை போல இருப்பினும் இது ஏதும் வெறும் சொற்றுடர் மட்டுமல்ல. இது மந்திர உபதேசங்களாலும் தனது இயக்கங்களாலும் தனது ஒளி இயக்கங்களையும் ஒன்றோடு ஒன்றிணைத்து ஒளி வடிவங்களாக ஒளி ஒளியாக இருக்கக்கூடிய இரண்டையும் ஒன்றோடு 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 ஒன்று பிணைத்தெடுத்து பிரபஞ்ச சுழலிலே அதை வைப்பது போன்ற ஒரு தருணத்தை உருவாக்கி அப்பிரபஞ்ச சுழலிலே அதை வைத்திருந்த பொழுது அவை பிரபஞ்ச இயக்கத்திலே சுற்றி திரியும் பொழுது நிகழும் மாற்றத்திலே உருவாகக்கூடியதே களிமாற்றம். இதை ஒருவரும் கண் மூடி இதை உணர்ந்து பார்த்தாலே இது எவ்வாறு நிகழும் என்ற செயலை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள முடியும் என்பது விஸ்வாமித்திரனின் கூற்று. இங்கு ஏதோ வந்தோம், அமர்ந்தோம், சென்றோம், உண்டோம் என்ப நிலையை தவிர்த்து அறுத்து நான் என்ற நிலையையும் அறுத்து விட்டு இங்கு வந்து அமர்ந்த பின்பு சுயம்பு என்ற ஒன்றை விடுத்து சுயம்புவாக அமர்ந்திருக்கக்கூடிய சிவனை நினைந்து அவன் மூலமாக பெற்ற ஆனந்த தாண்டவத்தை தனக்குள்ளே அடக்கி வைத்த வாலை சித்தன் என்னும் வாழும் சித்தன் அமர்ந்திருக்கக்கூடிய இத்திருமுருக பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபையிலே குருவாக விளங்கக்கூடிய வாலை சித்தர் அமர்ந்திருக்கும் வரையிலே இங்கு வந்து எவர் ஒருவன் தனது அடியை பதிக்கிறானோ அன்றே அவனது ஊழ்வினைகளெல்லாம் 50% மேல் அகற்றப்பெற்று அவன் உள்ளே அமர வைக்கப்படுகிறான் என்பதையும் நான் பல முறை கூறியிருக்கிறேன். உணர்ந்தவர்கள் சிலர், உணராதவர்கள் பலர். அதனால் இந்நிகழ்வுகள் எல்லாம் நிகழும் நிகழ்வுகள் எல்லாம் ஒவ்வொரு சத்சங்கத்திலும் அகத்திய பெருமகனார் பேசும் கூற்றுக்களையெல்லாம் அருகிலிருந்து நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவையெல்லாம் ஒவ்வொன்றும் முத்துக்களைப் போல் அன்று, அதற்கும் மேலான சொர்ணங்கள் பிரபஞ்சத்திலே இருக்கும் பட்சத்திலே அச்சொர்ணங்களைப் போல் ஒவ்வொன்றும் வந்து இங்கு பூ உலகத்திலே உதிர்க்கப் பெறுகிறது. அதையெல்லாம் எடுத்து சேர்த்து கோர்த்து மாலையாக தன்னுள்ளே மாட்டிக்கொள்பவர்களெல்லாம் சிறந்து விளங்கி குருவின் முதன்மை சீடர்களாக அமர்ந்து விடுவார்கள். எவன் ஒருவன் சுயத்தை பிடித்துக் கொள்கிறானோ அவன் கடைசி வரை குருவின் திருப்பாத நிழலை கூட நெருங்க முடியாது என்பதே உண்மை. மறுபடியும் நாங்கள் எல்லாம் உணர்த்தி உணர்த்தி கூறும் நிகழ்வே அடிப்பணிவு சரணாகதிதான். அதை பின்பற்றுங்கள். எளிதான ஒரு விஷயம்தான். எளிதாக ஒன்று இருக்கும் பொழுது அது மெலிதாகவும் இருக்கும். எளிதும் மெலிதும் சேரும் பொழுது தீயவை கூர்மையாக இருந்தால் அதை துளைத்துவிடும். அதை அங்கு நிறுத்த மனதை ஒரு நிலையாக வைக்க வேண்டும் என்பதே உண்மை.
இது எவ்வாறு நிகழும் என்றால் குருவின் அருளால் தான் நிகழும், குருவின் போதனையால் தான் நிகழும். குரு எதற்கு என்று ஒருவன் சிந்திக்க நேர்ந்தால் அங்கிருக்கும் ஊழ்வினை உங்களை பதம் பார்த்துவிடும், பிறகு நான் என்ற வினை உங்களை பற்றிவிடும். இதை விடுத்து நம் சிவசபையின் நோக்கங்களும் எண்ணங்களும் உயர்வாக சிவபெருமானே மகிழ்ந்து அமர்ந்து சிரித்த கோலத்திலேயே எப்பொழுதும் நமது சிவசபையை காணும் ஆனந்த ரூபனாக அமர்ந்திருக்கும் சக்தி சொரூபனாக சக்தியோடும் அமர்ந்து அனைத்தும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆனந்த சொரூபமாக ஆனந்த ரூபனாக அமர்ந்திருக்கும் சிவபெருமான் அருளால் அருள் கீற்றுக்களால் நிகழ அனைத்து காரியங்களும் நிகழ்ந்தேறி இச்சபையிலே வந்து அமர்வோருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதும் உண்மை. வாலை சித்தரின் நினைவுக்காக ஒன்று கூறுகிறேன். இன்னும் வரும் காலங்களிலே சத்சங்கங்கள் செல்லும் நேரங்களிலே ஒவ்வொரு திதியில் நிகழும் பூஜைகளே அங்கங்கு செல்லும் சத் சங்கங்களிலே நிகழும் என்பதும் நிதர்சன உண்மை. அதுவும் எவ்வாறு நிகழும் என்பதை நான் கூறுகிறேன். நமது சபைகளிலே செய்யும் பூஜைகள் அனைத்தும், அது சஷ்டி திதியாக இருப்பினும், பௌர்ணமி திதியாக இருப்பினும், வாசி திதியாக இருப்பினும், அங்கு செய்யும் பூஜைகள் எல்லாம் சத்சங்கத்திலே, ஏனில் சபைகளிலேயே நடக்கும் சத்சங்கத்தில் கூட அகத்திய பெருமான் அமர்ந்து எளிதாக எளிமையாக அங்கு என்ன இருக்கிறதோ அதை வைத்து அங்கு திதி அமர வைப்பார் என்பதும் நிதர்சன உண்மை. எவ்வாறு நிகழும்? இங்கு அகத்தியன் உள்ளார், சிவபெருமான் உள்ளார், சிவபெருமானின் திருவுருவச் சிலை உள்ளே அருகே உள்ளே உள்ளது. எவ்வாறு நிகழும் என்று அனைவரும் சிந்தித்து பார்த்தால் வரும் காலங்களிலே என்ன நிகழும் என்றால், சிறிய சிவபெருமானும் திருமுருகப் பெருமானும் அகத்திய பெருமானும் கோமாதா தேவியும் அனைவரையும் வெள்ளி திரு உருவ சிலைகளாக, சிறிய வெள்ளி திரு உருவ சிலைகளாக செய்து வார்த்து அதை அவர்களை அமர வைக்க பீடம் ஒன்று சிறிதாக தொட்டிலை போல் செய்து அதை ஒரு சிறிய ஒரு இருப்பறையிலே பெட்டி என்று கூறக்கூடிய வகையிலே அதிலே வைத்து வாலை சித்தர் எடுத்து செல்ல அவரவர் இல் சபைகளிலுமே திதிகள் நிகழும், சத்சங்கங்கள் நிகழும். ஏனென்றால் வந்து செல்லும் அளவிற்கூட நாழிகைகள் இல்லாமல் சத்சங்கங்கள் நிகழ்ந்தேறப் போகிறது என்பதே உண்மை.
புரிந்ததா வாலை சித்தரே?
புரியுது புரியுது. ஏற்கனவே சொல்லியிருக்கிய, கொஞ்சம் தெளிவா சொல்லிட்டிய, புரியுது.
அகத்திய பெருமான் மனதிலே நினைத்ததை நான் கூறிக்கொண்டிருக்கிறேன்.
ம்.
அகத்திய பெருமகனார் கலியுக மாற்றத்திற்காக
ம்.
ஆங்காங்கே செல்லக்கூடிய நிலைகளிலே அவர் இயன்ற வரையிலும் சபையின் நிகழ்வுகளை பரப்ப வேண்டிய நிலையிலும் கலி மாற்றத்திற்காக மானுடர்களை மாற்றும் நிகழ்விலும் முழு மனதாக இறங்கி விட்டார்.
ம்.
அதனால் இச்சிறு சிறு திருவுருவ சிலைகளை வெள்ளியிலே செய்து செல்லும் இடங்களிலே அத்திதி வேளைகளிலே நீங்கள் செய்யும் அபிடேக நிகழ்வுகளிலே நீங்கள் செல்வது குக்கிராமமாக இருந்தாலும் கோமாதாவின் பால் கிடைக்குமே ஆயின் பாலும் சந்தனமும் பஞ்சாமிரதமும் அபிஷேகம் செய்தாலே உம் திதி நிகழ்வுகள் முழுமை அடைந்துவிடும் என்று திருமுருகன் ஆசீர்வதித்திருப்பதால் நிகழ்வுகள் இனி ஆங்காங்கே உள்ள கிளை சபைகளிலும் நிகழப்போகிறது என்பதே உண்மை.
ம். ம்.
குறிப்பாக இதை செய்வதற்கு என்ன செலவாகிறதோ அதை வாலை சித்தர் இல் சபையாக அமர்ந்திருக்கும் வாலை சித்தர் ஸ்ரீனிவாசக பெருமாள் என்ற திருநாமத்தை பூண்டிருந்து செய்யும் நிலை அல்லாது அனைவரிடமும் அதற்கான ஒரு செலவீனங்களை அவர் பெற்று இதை செய்ய வேண்டும். ஏனென்றால் பலரின் கைங்கரியங்களும் அதில் இருப்பதற்கான காரணம் என்ன உணர்த்துகிறதென்றால், பிரபஞ்சம் என்பது அனைத்தையும் தன்னுள்ளே அடக்கி மையமாக வைத்திருப்பதென்பது பொருள். ஒரு மையத்தின் புள்ளி நடுவிலே இருந்துதான் பிரபஞ்சங்கள் இயங்கப்படுகிறது என்பதை உணர்ந்தவன் அனைவரின் கைங்கரியமும் ஒன்றிணைத்து செய்த ஒரு திருவுருவச் சிலையின் பிரபஞ்ச மையம் சிவசபையிலே இருக்கும் வாலை சித்தரை சாரும் என்பதின் நிலைக்காகவே இது கொடுக்கப்படுகிறது என்பதும் உண்மை. புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், வாலை சித்தர் தனது சபையை சிறு பெட்டியிலே வைத்து செல்லும் இடங்களுக்கெல்லாம் செல்லப் போகிறார் என்பதும் உண்மை. கண்டம் விட்டு கண்டம் செல்லும் பொழுதும் திதி நிகழ்வுகள்.